ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்போவுமே என்ன சொல்லியிருக்கேன், நான் வந்து தையல் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு இப்படி வச்சு இதில் அளவு குறித்து தான் வந்து ஒரு ஒரு அளவாக குறித்து தான் உங்களுக்கு வந்து தையல் ஓட்ட சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு முறையில் சொல்கிறேன். ஏன்னா சில ப்ளவுஸ்லாம் வந்து குத்தும் இந்த இடம்லாம் முணு முணுன்னு அரிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ப்ளவுஸுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, மற்ற எல்லா ப்ளவுஸுக்குமே செய்யலாம். முக்கியமாக அந்த ப்ளவுஸுக்கு வந்து குத்துது போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அப்போ அந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் எப்படிலாம் தைக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மேல் பக்கம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? மேல் பக்கம் எடுத்து லாஸ்ட் எட்ஜில் ஒரு தையல் ஓட்டிடுங்க, சரிங்களா? பாருங்க, இப்போ நான் எப்படி ஓட்டுறேன்னு பாருங்கள். இப்படி அளவு கீழே மேலே இல்லாமல் கரெக்டாக அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதில் ஓட்டுங்க. ரஃப் அடிச்சு முடிச்சு ஓட்டிட்டிங்களா? இப்போது இதில் கொஞ்சமாக நறுக்கிடுங்க. அந்த தையலை ஓட்டி கொஞ்சமாக நறுக்கிக்கோங்க, சரிங்களா? இது எல்லா ப்ளவுஸுக்குமே நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யலை மறந்துட்டீங்க அப்படின்னாலும் முக்கியமாக அந்த மாதிரி குத்துற ப்ளவுஸுன்னு சொல்லுவாங்க, போட முடியாது, அது மாதிரி ப்ளவுஸுக்கு இதை மாதிரி ஓட்டிடுங்க. இதே மாதிரி இந்த பக்கமும் ஓட்டிடணும், சரிங்களா? ரெண்டு பக்கமுமே ஓட்டுங்க. அப்புறம் அளவு எப்படி குறித்து ஓட்டுறதுன்றதை நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இதை மாதிரி வச்சு ஓட்டிடுங்க, சரிங்களா? புதுசாக தையல் பழகுற நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர நீங்கள் கரெக்டாக நான் ஒரு ஒரு தையலையும் கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன், என்னால் போட முடியல உடனே உடனே. குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு படிப்பு வரைக்கும் சொல்லிக் கொடுக்கணும். பெரியவங்க +2 படிக்கிறாங்க, சின்னவங்க 7th படிக்கிறாங்க. அதனால் செல்லு அவங்கள்ட்ட கொடுத்துறதுனால என்னால் அடிக்கடி போட முடியல. அடிக்கடி போட முடியலன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் அந்த டயத்தில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ரெகுலராக நான் சொல்லித்தரேன். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, சரிங்களா? இப்போ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம ஓட்டிட்டோம் இல்லையா? ஓட்டினதுக்கப்புறம் இதுலேயும் வந்து லைட்டாக சைடை வந்து நறுக்கி விட்டுக்கோங்க, சரிங்களா? நறுக்கியாச்சு. இப்போ உள்பக்கம் திருப்பிக்கோங்க, சரிங்களா? இப்போ உள்பக்கம் திருப்பிட்டு நான் வந்து இந்த அளவுலாம் எப்படி குறிக்கணுன்றதை வந்து இன்னொரு வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படியே இல்லைனாலும் இந்த வீடியோலையும் பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்கள், கொக்கி உள்ள பக்கம் கொக்கி உள்ள பக்கம், சரிங்களா? இதை இப்படி எடுத்து வச்சுட்டு அளவு எங்கே இருக்குன்னு பார்த்து இப்படி இழுத்து பிடிக்கணும் லைட்டாக, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அளவு இங்கே இருக்குது. அதே மாதிரியே இந்த ஆம்ஹோல் அளவு, சரிங்களா? இதை பாருங்கள், கரெக்டாக வச்சுக்கணும், சரிங்களா? கையை இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த ஆம்ஹோல் அளவுலேருந்து இந்த ஆம்ஹோல் அளவு, சரிங்களா? கொஞ்சம் லைட்டாக நீங்கள் இழுத்து பிடிக்கணும், அவ்வளோதான். இழுத்து பிடிச்சா இங்கே வருது, ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரியே இங்கே இங்கே இருக்குது. ஓகேங்களா? இதுதான் அளவு. இப்படி தான் 3 அளவு குறிக்கணும். இதை மாதிரி குறிச்சிட்டு இப்போ அந்த புள்ளி நம்ம 3 புள்ளி வச்சோம் இல்லையா, அந்த 3 புள்ளி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ இதோட புள்ளி இங்கே இருக்குது, இந்த புள்ளி கொண்டு வரணும். அந்த புள்ளி கொண்டு வந்துட்டோமா? அடுத்து இதோட புள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்குது. இது வந்து கை ஜாயின் பண்ணுறது அதெல்லாம் ஒன்றாகாது, அப்படியே இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஓட்டிட்டோம். இப்போ இதே நான் பெரட்டி காட்டுறேன் பாருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த தையலும் கரெக்டாகிடுச்சு. இப்போ இந்த பக்கமும் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும் பாருங்க. ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கா? இது வந்து நான் ஜாயின் போட்டது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நான் பெரட்டி வச்சு ஓட்டினேன்னா அது சரியாயிடும். இந்த பக்கமும் ஓட்டியாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது ஃபினிஷிங்கு. இதனால தான் சொன்னேன், இந்த சைட்லலாம் போட முடியாத குத்துற ஜாக்கெட்லாம் இருந்ததுன்னா இந்த ஃபினிஷிங்கில் நீங்கள் தைச்சிங்கனாக்கா கஸ்டமர் கண்டிப்பாக உங்களை தேடி வந்து தான் துணி தைப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை மாதிரி தைக்கிறது இல்லை. இப்போ அதே மாடல்லே டக்குன்னு மறந்துட்டு தைச்சிட்டு போயிடுவாங்க. நீங்கள் புதுசாக தைக்கிற நீங்கள் இதே மாதிரி தைச்சிங்கன்னா உங்களை தேடி ரெகுலராக கஸ்டமர் வர ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரியே தைங்க, ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரியே இந்த பக்கமும் ஓட்டிடுங்க. சரிங்களா? இந்த பக்கமும் ஓட்டிட்டு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும் இந்த ஜாக்கெட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன்ல, 80 பாயிண்ட்டுக்கு கீழே தைச்ச வீடியோ ஒன்று போட்டுட்டு இருந்தேன்ல, ப்ளவுஸு ஃபினிஷிங் முடிச்சுட்டு நான் காட்டுறேன்னு சொன்னால் அந்த ப்ளவுஸ் வந்து இதுதாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவோட ஃபினிஷிங் தான் இது. இதையும் நான் இந்த பக்கமும் இப்போ நான் ஓட்டிட்டு ஃபினிஷிங் காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இதையும் அதையும் தச்சு ரெண்டு பக்கமும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து இதான். சரிங்களா? எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுதான் அந்த 80 பாயிண்ட்டுக்கு கீழே உள்ள ப்ளவுஸு. நம்ம தச்சு காட்டுறதா சொன்ன ப்ளவுஸ் இதுதான். தச்சு முடிச்சிட்டோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ அளவு சரியாக இருக்கான்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை அப்படியே விரிச்சுக்கோங்க. நீங்கள் தச்ச அளவு ப்ளவுஸையும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு இந்த ரெண்டு பக்கமும் ஆம்ஹோல் அளவு. சரிங்களா? ப்ளவுஸு கையோட கீழ் ஆம்ஹோல், ரெண்டு பக்கமும் கையோட கீழ் ஆம்ஹோல். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம தச்ச ப்ளவுஸோட கீழ் ஆம்ஹோல் இதோ இருக்குது. இதில் வச்சுட்டு இந்த பக்கம் இப்படி பாருங்கள், அளவு கரெக்டாக இருக்கான்னு இப்படி பார்த்துட்டிங்கன்னா ஓகே, முதுகு பக்கம் அளவு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி கீழே அளவு பார்க்கணும். இப்போ கீழே தூரத்தில் கொக்கி பக்கம் கொக்கி பக்கம் எந்தெந்த பக்கம் எப்படி எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி வச்சுருங்க. சரிங்களா? இது கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு வாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த அளவு துளி அளவு கூட இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம கீழேருந்து பிடிச்சிக்கலாம், இல்லை சைடில் இந்த மாதிரி டாட் பிடிக்கிற இடத்துல சேர்த்து பிடிக்கலாம். அது ரெண்டையுமே பண்ணலாம். நான் வந்து சைடில் வந்து கொக்கி கட்டுற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கொக்கி வந்து இந்த இடத்துல தள்ளி கட்டியிருக்கேன். சரிங்களா? எதில் வேணாலும் நம்ம இந்த இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது முன்பக்கம், முன்பக்கம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரியே இப்போது கொக்கி பக்கத்துக்கு கொக்கி பக்கம். சரிங்களா? அதே மாதிரி கீழ் அம்ஹோல் அளவு எடுத்துங்க, இந்த கொக்கி முடிகிற இடம் எடுத்துங்க. இதே மாதிரியே இழுத்து பிடிங்க. சரிங்களா? இழுத்து பிடிச்சிங்கன்னா இந்த அளவும் இந்த அளவும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இப்போ இந்த பாருங்க, கீழ் அம்ஹோல் அளவு, இந்த சைடு அளவு. ஓகேங்களா? இழுத்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம தச்ச ஜாக்கெட் வந்து கரெக்டாக இருக்குது. கீழே அளவு பார்த்துருக்குறோம், பின்பக்கம் முதுகு அம்ஹோல் அளவு பார்த்துருக்கோம், முன்பக்கம் அளவும் அம்ஹோலும் இந்த சைடும் பார்த்துருக்குறோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் தச்ச ஜாக்கெட் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், ப்ளவுஸும் கரெக்டான அளவில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இனிமேல் நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து இந்த அளவில் தைச்சிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களால் நல்லா தைக்க முடியும்னு தான் அர்த்தம். உங்களை தேடி கஸ்டமர் கண்டிப்பாக வருவாங்க. ஃபினிஷிங் மட்டும் கஸ்டமருக்கு கரெக்டாக கொடுங்க, உங்களை எல்லாமே மாறி போக மாட்டாங்க. Thank you friends.